தேவாரம் திரு அதிகை வீரட்டானம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சுண்ண வெண் சந்தன சாந்தும் சுடர்திங்கள் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரன் முரணேறும் அகலம் வலாய அரவும் திண்ணன் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. பூண்டதோர் கேழல் எயிறும் பொன்தீகழாமை புரள நீண்ட தின்தோள் வலஞ்சூழ்ந்து நிலா கதிர் போல விண்ணூலும் காண்டகு புள்ளின் சிறகும் கலந்த கட்டங்கம் கொடியும் ஈண்டு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. ஒத்த வடத்தில நாகம் உருத்திர பட்டம் இரண்டும் முத்து வட கண்டிகையும் முளைத்தேழு மூவிலை வேலும் சித்த வடமும் அதிகை சேன் உயர்வீரட்டஞ் சூழ்ந்து தத்தும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. மடமான் மொறி பொற்கலையும் மழுப்பாம்பொரு கையில் வீணை குடமால் வரைய தின்தோளும் குணுசீலை கூத்தின் பயில்வும் இடமால் தழுவிய பாகம் இருநீல நேற்ற சுவடும் தடமார் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. பல பல காமத்தராகி பதைத்தேழுவார் மனத்து உள்ளே கலமல கிட்டு திரியும் கணபதி என்னும் களிறும் வலமேன் திரண்டு சுடரும் வான்கைலாய மலையும் நலமார்கெடில புனலும் உடையாரொருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. கரந்தன கொல்லி விளக்கு கரங்கு துடியின் முழக்கும் பரந்த பதினெண் கணமும் பயின்றறியாதன பாட்டும் பரந்த பதினெண் கணமும் பயின்றறியாதன பாட்டும் அரங்கீடை நூலறிவாளர் அறியப்படாததோ கூத்தும் நிறந்த கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. கொலைவரி வேங்கை அதலும் கொலவோடிலங்கு பொற்றோடும் குலைவரி வேங்கை அதலும் குலவோடிலங்கு பொற்றோடும் விளைபேறு சங்க குழையும் விலையில் கபால கலனும் மலைமகள் கை கொண்ட மார்பும் மணியாந்திலங்கு மிடரும் உணவு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. ஆடல் புரிந்த நிலையும் அறையில் அசைத்த அறவும் பாடல் பயின்ற பல்பூதம் பல்லாயிரம் கொள்கருவி நாடார் கரியதோர் கூத்தும் நன்கோய வீரட்டன் சூழ்ந்து ஓடும் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. சூழும் அரவ துகிலும் துகில் கீழி கோவன கீழும் யாழின் மொழியவள் அஞ்ச அஞ்சாது அருவரை போன்ற வேழ முறித்த நிலையும் விரிபோழில் வீரட்டம் சூழ்ந்து தாழும் கெடி புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. நரம்பேழு கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை உரங்கள் எல்லாம் கொண்டு உடுத்தான் ஒன்பதும் ஒன்றும் மலர வரங்கள் கொடுத்தருள் செய்வான் வார்போழில் வீரட்டு சூழ்ந்து நிரம்பு கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்னா அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.